தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சியில் இது வரைக்கும் 6 எக்ஸாம் நடந்திருக்கு. 2024ல் நடந்த 6 எக்ஸாமில் நடந்த மேக்ஸ் கொஸ்டின் பார்ப்போம். அதில் மென்சுரேஷன் டாபிக் மட்டும் பார்ப்போம். ஓகேவா? இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய டாபிக் போட்டிருக்கோம். டாபிக் வைஸ் 2024 நடந்த question, topic wise simplification, LCM, HCF அந்த மாதிரி எல்லா டாப்பிக்கும் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, வேணா செக் பண்ணி பாருங்கள். இந்த கிளாஸில் வந்து நம்ம மென்சுரேஷன் கொஸ்டின்ஸ் மட்டும் பார்ப்போம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின், 484 சென்டிமீட்டர் சுற்றளவு கொண்ட ஒரு மரக்கூம்பின் உயரம் 105 சென்டிமீட்டர் எனில் கூம்பின் கன அளவை காண்க. ஓகே, ஒரு கூம்பு இருக்குது, அந்த கூம்போட சுற்றளவு கொடுத்துருக்காங்க. அப்போ ஓகே, கூம்போட 484 சென்டிமீட்டர் சுற்றளவு. ஓகே, அப்போ இந்த கூம்பு அப்படிங்கிறப்ப அதோட சுற்றளவு அப்படிங்கிறப்ப இதை தான் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அந்த மரக்கூம்போட சுற்றளவு அப்படின்னா இதை நம்ம எப்படி அசியூம் பண்ணிக்கணும்னா, இப்போ ஒரு கூம்பு இருக்குன்னா அந்த கூம்போட அடிப்பரப்பு இருக்குல்ல, இந்த அடி சுற்றளவு, இந்த வட்டத்தோட சுற்றளவு, அந்த வட்டத்தோட சுற்றளவு தான் இந்த ஒரு மரக்கூம்போட அந்த சுற்றளவுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஏன்னா கூம்பை பொறுத்தளவு மற்ற எங்கேயும் சுற்றளவு வராது. இந்த கூம்பில் இங்கே இருக்கிறது வந்து வளைபரப்புன்னு பேர். ஓகேவா? அப்போ 484 சுற்றளவுங்கிறது இந்த கூம்போட அடியில் வட்டம் மாதிரி இருக்கும்னா அதோட வேல்யூ கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போ அது வட்டம் தான். அப்போ அந்த வட்டத்தோட சுற்றளவு ஃபார்முலா என்ன? 2 pi r. 2 pi r equal to 484ங்கிறது நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போ கூம்போட கன அளவு தான் நம்ம கொஸ்டின். ஓகே, அப்போ கூம்போட கன அளவுக்கு நம்மளுக்கு 6 தேவை. அப்போ அந்த இதுலேருந்து 6 கண்டுபிடிக்கிறோம். இப்போ 2 into 22 divided by 7 into r equal to 484. ஓகேவா? அப்போ இதை கேன்சல் பண்ணால் 2 ரெண்டால் கேன்சல் பண்ணால் 2 4 2, திரும்ப ரெண்டால் கேன்சல் பண்ணால் 11 டைம் வரும், 1 2 1, திரும்ப 11ஆல் கேன்சல் பண்ணால் 11. அப்போ r equal to 11, இங்கே ஒரு 7 இருக்குது, இன்ட்டு 7, 11 equal to 77. அப்போ ஆரோட வேல்யூ 77. ஓகேவா? ஆரோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம் 77. நமக்கு மீதி என்ன வேணும்? கன அளவு தான் இப்போ நமக்கு கொஸ்டின். அப்போ கூம்போட கன அளவு ஃபார்முலா 1/3 pi r square h. இப்போ 1/3 22 டிவைடட் பை 7 இன்ட்டு ஆர் வேல்யூ என்ன? 77 இன்ட்டு 77 இன்ட்டு ஹச்சோட வேல்யூ 105. 105. இப்போ இதை கேன்சல் பண்ணோம்னா இது 11 டைம் வரும். இது 3ஆல் கேன்சல் பண்ணால் 3 3 9 5, அவ்வளோதான். அப்போ மீதி எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ண வேண்டியதான். இங்கே ஒரு 22, இங்கே ஒரு 11, 77, 35, எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணணும். மல்டிபிள் பண்ணி தான் ஆகணும். ஓகேவா? இப்போ ஃபுல்லாக மல்டிபிள் பண்ணோம்னா நமக்கு இந்த ஆன்சர் வந்து நமக்கு கிடைக்கும். 6,52,190ங்கிறது எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணால் கிடைக்கும். டேரெக்டாக வந்து ஆன்சரை போட்டேன். ஆனால் நம்ம எக்ஸாமில் கேட்டாங்கன்னா வேறு வழி இல்லை, உட்காந்து எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணி தான் ஆகணும். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இரு கூம்புகளின் கன அளவுகள் 2:9 என்ற விகிதத்தில் இருக்கிறது. முதல் கூம்பின் உயரமானது இரண்டாவது கூம்பின் உயரத்தில் பாதி இருக்கும் பொழுது அதன் ஆரங்களின் விகிதம். ஓகே, அப்போ ரெண்டு கூம்போட கன அளவுகளோட விகிதம். இப்போ கூம்போட கன அளவுக்கு ஃபார்முலா என்ன? 1/3 pi r square h. இப்போ ஒரு கூம்பை வந்து R1 எடுத்துக்கலாம், இன்னொரு கூம்பை R2ன்னு எடுத்துக்கலாம். அந்த கன அளவுகளோட விகிதம் கொடுத்துருக்காங்க. அப்போ கன அளவுகளோட விகிதம் 1/3 pi R2 square H2. இந்த கன அளவுகளோட விகிதமே என்ன கொடுத்துட்டாங்க? அந்த விகிதமாக வேல்யூவே கொடுத்துட்டாங்க. அப்போ 2:9, இதுதான் வந்து 2:9ங்கிறது தான் என்னது அந்த அதோட வேல்யூ. அப்போ இந்த கூம்போட வேல்யூ இது, இந்த கூம்போட வேல்யூ இது, அதை வந்து ரேஷியோவில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ இது வந்து டிவிஷனில் இருக்கிறதா தான் அர்த்தம். இந்த ரேஷியோக்கு அர்த்தம் என்ன? டிவிஷனில் இருக்கிற மாதிரி தான் அர்த்தம். அப்போ இந்த 1/3க்கு இந்த 1/3 கேன்சல் ஆயிரும், இந்த பைக்கு இந்த பை கேன்சல் ஆயிரும். ஓகேவா? மீதி என்ன இருக்குது நமக்கு? R1 square H1 இருக்குது. இப்போ நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா முதல் கூம்போட உயரம் இரண்டாவது கூம்போட உயரத்தில் பாதி. அப்போ ரெண்டாவது கூம்பு வந்து ரெண்டாவது கூம்போட உயரம் 2 இருந்துச்சுன்னா முதல் கூம்போட உயரம் 1 இருக்கும். ரெண்டாவது கூம்போட உயரம் 4 இருந்துச்சுன்னா முதல் கூம்போட உயரம் 2 இருக்கும். ஓகேவா? அப்போ பாதிங்கிறப்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை ஒரு ரேஷியோவாக தானே எடுத்திருக்கோம். அப்போ ரெண்டாவது கூம்போட ஹைட்டு வந்து 2ன்னு வச்சுக்கலாம், முதல் கூம்போட ஹைட் வந்து 1ன்னு வச்சுக்கலாம். அப்போ R1 square into முதல் கூம்போட ஹைட்டு 1, ஏன்னா அதில் பாதி. அடுத்து R2 square into ரெண்டாவது கூம்போட ஹைட்டு 2 = 2:9. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு இப்போ R1 square divided by இந்த இதோட வேல்யூ வந்து டிவிஷனில் இருக்கிறதா தான் அர்த்தம், divided by R2 square into 2 = 2/9. இப்படி இருக்கிற மாதிரி தான் அர்த்தம். ஓகேவா? அப்போ இந்த கீழே டிவிஷன் இந்த மல்டிப்ளிகேஷனில் இருக்க 2 மேலே இந்த பக்கம் ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் போனால் மேலே மல்டிப்ளிகேஷனில் போயிடும். அப்போ R1 square divided by R2 square = 4 divided by 9, 4 divided by 9. ஓகேவா? இப்போ இதுக்கு ரூட் எடுக்கலாமா? இங்கே ஸ்கொயர் இருக்குது, இங்கேயும் ஸ்கொயர் இருக்குது. அப்போ ஓவரால் ரூட் எடுக்க வேண்டியதான். அப்போ R1 divided by R2 = 4ஓட root என்ன? 2, 9ஓட ரூட் என்ன? 3. அப்போ 2:3. நமக்கு கொஸ்டின் என்ன? ஆரங்களோட விகிதம் தான் கொஸ்டின். அப்போ 2:3ங்கிறதான் நமக்கு ஆன்சர். அவ்வளோதான். ஃபார்முலா தான். அந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி போடுறதான் நமக்கு ஒர்க்கு. ஓகே, இப்போ ஒரு கனசதுரத்தின் கன அளவுக்கும் அதன் உள்ளே மிகச்சரியாக பொருந்துகிற கோளத்தின் கன அளவுக்கும் இடையே உள்ள விகிதம். ஓகே, அப்போ ஒரு கனசதுரம் இருக்குது நமக்கு, அந்த கனசதுரத்தோட கன அளவு. ஓகே, அது இப்போ அந்த கனசதுரத்துக்குள்ளே மிகச்சரியாக பொருந்துகிற கோளம்னா இது ஃபுல்லாக அப்படியே முழுசாக அந்த கோளம் பொருந்துற மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்போ இதில் இது படி என்ன அர்த்தம்னா, இந்த கோளம் இருக்குல்ல, இந்த கோளம் இப்போ இப்படி கோளம் இருக்குது, கோளத்தோட இது என்னது? இது வந்து விட்டம் டி. ஓகேவா? இப்போ கனசதுரத்துக்குள்ளே இந்த கோளம் இப்படி கரெக்டாக பொருந்திருக்கு. அப்போ சதுரமாக பார்க்குறப்ப இந்த இதோட அளவு என்னது? ஏ. ஓகேவா? அதாவது பக்கம். அப்போ அந்த கனசதுரத்தோட பக்கம் வந்து கனசதுரத்தோட பக்கம் அந்த கோளத்தோட விட்டத்துக்கு சமம். அதுதான் வந்து இவங்க கொடுத்துருக்கிறது வந்து அதுதான் நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வேல்யூ. அப்போ ஏ கனசதுரத்தோட பக்கம் ஏ ஈக்குவல் டு கோளத்தோட டி விட்டத்துக்கு சமம். அப்போ டிங்கிறது என்னது? ஆரம் 2 R. ஓகேவா? 2R ஆரமாக மாத்திரமா 2R. அப்போ ஏ ஈக்குவல் டு 2R. இது வந்து முக்கியமான வேல்யூ. ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம அதோட கன அளவுக்கும் இதோட கன அளவுக்கும் உள்ள விகிதம் தானே கேட்குறாங்க. ஓகே, அப்போ கனசதுரத்தோட கன அளவு ஃபார்முலா ஏ கியூபு, கோளத்தோட கன அளவு ஃபார்முலா 4/3 pi r cube. இது ரெண்டுக்கும் உள்ள ரேஷியோ தான் நம்ம கேட்டிருக்காங்க. அப்போ ஏ கியூப், ஏ கியூபுக்கு பதிலாக நம்ம இங்கே என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? 2Rங்கிறத கண்டுபிடிச்சி வச்சுருக்கோமா? அப்போ 2R power whole cube 4/3 pi r cube. இப்போ 2R, இப்போ இது கியூப் போட்டோம்னா 8, 2 கியூப் என்னது 8, 8 ஆர் கியூபு ரேஷியோ போட்டு 4/3 பை ஆர் கியூப். ஓகேவா? இப்போ இந்த ஆர் கியூபுக்கு இந்த ஆர் கியூப் கேன்சல் ஆயிரும். மீதி என்ன இருக்கும்? மீதி இங்கே 4 இருக்குது, 4 இங்கே 2 டைம் வரும். ஓகேவா? அப்போ மீதி வேல்யூ இங்கே 2 is to இங்கே 1, இங்கே மேலே இங்கே பை மட்டும்தான் இருக்குது. அப்போ பை பை 3. ஓகேவா? இப்போ இது என்ன அர்த்தம்? டிவிஷனில் இருக்கிறதா தான் அர்த்தம். 2 பை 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 3ன்னு இருக்கிறதா அர்த்தம். அப்போ டிவிஷனில் இருக்கிற இந்த 3 இங்கே மேலே போயிடும். அப்போ மேலே போனால் 6 is to by, அதுதான் நமக்கு ஆன்சர். அப்போ 6 is to பைங்கிறது ஆப்ஷன் பி, அதுதான் இந்த இதோட ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட்டு இப்போ ஒரு உருளையோட கன அளவு கொடுத்துருக்காங்க. கன அளவு கொடுத்துட்டு உயரம் கொடுத்துட்டு உருளையோட வளைபரப்பு கேட்குறாங்க. ஓகே, இப்போ ஃபார்முலாவில் போட வேண்டியதான். உருளையோட கன அளவுக்கு ஃபார்முலா என்ன? Pi r square H. உருளையோட வளைபரப்பு ஃபார்முலா என்ன? 2 pi r H. அப்போ இதை கண்டுபிடிக்கணும்னா நமக்கு ஆரோட வேல்யூ தெரியணும். ஓகேவா? அப்போ 2 pi r square h, pi r square ஹச்சோட value நமக்கு 448 பையன்னு கொடுத்துட்டாங்க. ஓகே, இப்போ அதை கேன்சல் பண்ணாலும் இந்த பைக்கு இந்த பை கேன்சல் ஆயிரும். ஹச்சு 7 கொடுத்துட்டாங்களா? அப்போ ஆர் ஸ்கொயர் இன்ட்டு 7 ஈக்குவல் டு 448. அப்போ ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு 448 divided by 7. அப்போ 7ஆல் கேன்சல் பண்ணால் 6 42, மீதி 2 வரும், 4 28. அப்போ ஆர் ஸ்கொயர் வந்து 64. அப்போ ஆரோட வேல்யூ என்ன? அதுக்கு ரூட் எடுத்தால் 8. இப்போ ஆரோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம் 8. 2 பை ஆர் ஹச் வளைபரப்பு தானே வேணும். 2 பை ஆர் ஹச் கேட்டிருக்காங்க. அப்போ 2 இன்ட்டு பையோட வேல்யூ 22 டிவைட் பை 7, ஆர் வந்து 8, ஹச் வந்து 7. இப்போ 7க்கு 7 கேன்சல் பண்ணிட வேண்டியதான். மீதி 2 இன்ட்டு 22 44, 44 இன்ட்டு 8, 44 இன்ட்டு 8ஓட வேல்யூ 352 சென்டிமீட்டர் ஸ்கொயர். அவ்வளோதான், ஆப்ஷன் பி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு தொழிற்சாலையில் உலோகவாளி கூம்பின் இடைக்கண்ட வடிவில் உள்ளது. அதன் மேற்புற மற்றும் அடிப்புற விட்டங்கள் முறையே 10 மீட்டர் 4 மீட்டர். அதன் உயரம் 4 மீட்டர் எனில் இடைக்கண்டத்தின் வளைபரப்பு என்ன? ஓகேவா? அப்போ ஒரு உலோகவாளி கூம்போட இடைக்கண்டத்தில் உள்ளதான். இப்போ கூம்பு இப்படி இருக்குமா? கூம்போட இடைக்கண்டம்னா இந்த கூம்பை இப்படி பாதியாக வெட்டினது தான் இடைக்கண்டம். அப்போ இந்த கூம்பை பாதியாக இப்படி வெட்டிட்டாங்கன்னா இடைக்கண்டம்னா இப்படி இருக்கும். ஓகேவா? கூம்பை பாதியாக வெட்டினது இடைக்கண்டம். இப்போ அதோட மேற்புற அடிப்புற விட்டங்கள், மேற்புற விட்டமும் அடிப்புற விட்டமும் கொடுத்துருக்காங்க. அதன் உயரம் 4 மீட்டர் எனில் இடைக்கண்டத்தோட வளைபரப்பு. ஓகேவா? இது ஒன்றும் இல்லை, ஃபார்முலா தான். கூம்போட இடைக்கண்டத்தோட வளைபரப்புக்கு formula pi into R plus R into L. இதுதான் ஃபார்முலா. எல்லுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த எல் இப்போ வந்து இப்போ நமக்கு பை ஆரோட ஆறு ரெண்டு வேலையும் கொடுத்துட்டாங்க, விட்டமாக கொடுத்துட்டாங்க. அதுலேருந்து நம்ம ஆரை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். உயரமும் கொடுத்துட்டாங்க. நமக்கு எல் வேல்யூ மட்டும்தான் வேணும். அந்த எல் வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு தனியாக ஃபார்முலா இருக்குது. L equal to root of h square plus r minus r whole square. ஓகேவா? இப்போ ஹச்சோட வேல்யூ என்னது? 4. ஓகேவா? உயரம் வந்து 4. அப்போ ஹச் ஸ்கொயரு 4 இன்ட்டு 4 16. இப்போ இங்கே 6, 6ங்கிறது இங்கே நமக்கு கேபிட்டல் ஆர் என்னது? 10. இது வந்து விட்டம். அப்போ விட்டம் ஆரம் 6, 6 தான் ஆரம். அப்போ ஆரம் வந்து என்னது? விட்டத்தில் பாதி. அப்போ 5 ஸ்கொயர். அப்போ சாரி 5, 6 வந்து 5. அப்போ 5 மைனஸ் ஸ்மால் ஆறு 4ஆ, அது வந்து விட்டம். அந்த விட்டத்தில் பாதி என்னது? ஆரம். அப்போ 2, 2 ஸ்கொயர். இப்போ ரூட் எடுத்தோம்னா 16 ப்ளஸ்ஸு 5ல் 2 போச்சுன்னா 3ஆ. அப்போ 3 இன்ட்டு 3 எவ்வளவு? 3 இன்ட்டு 3 9. 3 ஸ்கொயர். 5ல் 3 போச்சுன்னா 2. அப்போ 3 ஸ்கொயர் 9. அப்போ 16 ரூட்டு 25. 16 ப்ளஸ் 9 கூட்டினா 25. அப்போ ரூட் எடுத்தால் வெளியே எடுத்தால் 5. அப்போ எல்லோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். எல்லோட வேல்யூ என்னது? 5. ஓகே, அப்போ அவ்வளோதான். அதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான். பை 22/7, கேபிட்டல் ஆர் 5, ஸ்மால் ஆர் 2, எல்லோட வேல்யூ 5. அடுத்து 22 டிவைட் பை 7, 5 ப்ளஸ் 2 7, இங்கே 5. 7க்கு 7 கேன்சல் பண்ணிடலாம். 22 இன்ட்டு 5 110 மீட்டர் ஸ்கொயர். அவ்வளோதான். ஃபார்முலா தான். 110 square, B option B. Formula தான். ஃபார்முலா அப்படியே போட்டோம்னா ஆன்சரு. ஓகே, நெக்ஸ்ட்டு கனசெவ்வகத்தின் நீளம் அகலம் உயரம் முறையே 4.5 மீட்டர், 3 மீட்டர், 2.5 மீட்டர் எனில் மொத்த பரப்பு. ஓகேவா? கனசெவ்வகத்தோட மொத்த பரப்பு. அவ்வளோதான். ஃபார்முலாவில் அப்படியே போட வேண்டியதான். கனசெவ்வகத்தோட மொத்த பரப்புக்கு ஃபார்முலா என்ன? 2LB plus BH plus LH. ஓகேவா? அப்போ 2 இன்ட்டு எல் என்னது? 4.5, பி வந்து 3. அப்போ 4.5 இன்ட்டு 3, இது ஒரு வேல்யூ. நெக்ஸ்ட்டு பிஹெச், பி எவ்வளவு? 3, ஹச் எவ்வளவு? 2.5.
5 ப்ளஸ் LH 4.5 into 2.5. ஓகேவா? அடுத்து 2, இப்போ 4.5 இன்ட்டு 3 13.5 ப்ளஸ் 2.5 இன்ட்டு 3 7.5 ப்ளஸ் 11.25. 4.5 இன்ட்டு 2.5 11.25. அடுத்து 2 இன்ட்டு இந்த 11.5 7.5 11.25 எல்லாத்தையும் ஆட் பண்ணால் 32.25ன்னு கிடைக்கும். 32.25 இன்ட்டு 2 64.5 மீட்டர் ஸ்கொயர். அவ்வளோதான். ஃபார்முலாவில் போட்டு அப்படியே மல்டிபிள் பண்ணி டிவிஷன் பண்ணி போடுறது தான் வேலை. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். 4 சென்டிமீட்டர் பக்க அளவுடைய ஒரே மாதிரியான 3 கனசதுரங்கள் ஒன்றோடு ஒன்று பக்கவாட்டில் இணைக்கப்படும் போது புதிய கனசெவ்வகத்தின் மொத்த பரப்பு. ஓகேவா? இப்போ 4 சென்டிமீட்டர் பக்க அளவு இருக்கக்கூடிய கனசதுரங்கள் இருக்குது. இது ஒரு கனசதுரம். இதே மாதிரியே 3 விதமான கனசதுரங்கள் இருக்கான். அப்போ அந்த 3 விதமான கனசதுரங்களையும் பக்கத்து பக்கத்தில் வைக்கிறாங்க. இந்த 3 விதமான கனசதுரத்தையும் பக்கத்து பக்கத்தில் வச்சா என்ன ஆகும்? அது ஒரு கன செவ்வகமாக மாறிடுமா? 3 கனசதுரம் ஒரே அளவுள்ள கனசதுரம், அது எல்லாத்தையுமே பக்கத்து பக்கத்தில் வச்சா அது கன செவ்வகமாக மாறிடும். ஓகேவா? ஓகே, இப்போ கன செவ்வகமாக மாறிடுச்சு. இப்போ இது எவ்வளவு? இந்த கனசதுரம் இந்த பார்ட்டு மட்டும் 4, அதே மாதிரி இது மட்டும் 4, அதே மாதிரி இது மட்டும் 4. அடுத்து இதோட ஹைட் எவ்வளவு? அதோட ஹைட்டும் 4ஆக தான் இருக்கும். இந்த பிரெத்து, ஏன்னா கனசதுரம் தானே, பிரெத்தும் 4ஆக தான் இருக்கும். அப்போ லென்த்து மட்டும் மாறிடுச்சு. 4 + 4 + 4 8 12. லென்த்து மட்டும் 12 ஆயிடுச்சு. பிரெத்து 4, ஹச்சு 4. ஓகேவா? அந்த மூணு கனசதுரங்கள் 4 மீட்டர் அளவுள்ள 4 சென்டிமீட்டர் அளவுள்ள 3 கனசதுரத்தை பக்கத்து பக்கத்தில் வைக்கும்போது அது இப்படி ஒரு கனசெவ்வகமாக மாறிடுச்சு. லென்த்து 12ஆக மாறிடுச்சு, பிரெத்தும் ஹைட்டும் அதே மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இப்போ நமக்கு 3 வேல்யூ கிடச்சிருச்சா? கனசதுரத்தோட நமக்கு கனசெவ்வகத்தோட மொத்த புறப்பரப்பு தானே கேட்குறாங்க. அதோட ஃபார்முலா என்ன? 2 இன்ட்டு LB BH LH. ஓகேவா? இப்போ எல் தெரியும், பி தெரியும், ஹச் தெரியும். போட்டால் நமக்கு ஆன்சர். இப்போ 2 இன்ட்டு எல்பி, எல்பின்னானது 12 இன்ட்டு 4. அப்போ 12 இன்ட்டு 4 48. அடுத்து பிஹெச் 4 இன்ட்டு 4 16. அடுத்து திரும்ப எல்ஹெச் 12 இன்ட்டு 4 48. அவ்வளோதான். அடுத்து 2 இன்ட்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணால் 112. 112 இன்ட்டு 2 224 சென்டிமீட்டர் ஸ்கொயர். அவ்வளோதான். இப்போ ஆப்ஷன் ஏ. ஓகே, நெக்ஸ்ட்டு ஒழுங்கு ஐங்கோணம் ஒன்றின் சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை என்ன? இது சும்மா ஒரு கான்செப்டான கொஸ்டின், ஒரு ஈஸியான கொஸ்டின், ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். ஒழுங்கு ஐங்கோணம், ஐங்கோணம்னா என்னது? இப்போ இருக்கும் ஐந்து பக்கங்கள் இருக்கும், அதுதான் ஐங்கோணம். அவ்வளோதான். இதில் எத்தனை கோடுகள் இருக்கும்? ஐங்கோணத்தில் 5 கோடுகள் இருக்கும். 1 2 3 4 5, இதுதான் ஐங்கோணம். ஐங்கோணத்தில் எத்தனை கோடு இருக்கும்? 5 கோடு தான் இருக்கும். அதுதான் ஆன்சர். ஓகேவா? ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான் அது. ஓகேவா?
ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு கனசதுர வடிவ நீர் தொட்டியானது 64,000 லிட்டர் நீர் கொள்ளும் திறன் 64,000 லிட்டர் நீர் கொள்ளும் எனில் அந்த தொட்டியின் பக்கத்தின் நீளத்தை மீட்டரில் காண்க. ஓகேவா? ஓகே, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கனசதுர வடிவ தொட்டி 64,000 லிட்டர்னு இருக்கா? இப்போ 64,000 லிட்டர் அப்படிங்கிறது, இப்போ இந்த 1000 லிட்டர் அப்படிங்கிறது ஒரு மீட்டர் கியூபுக்கு சமம். ஓகேவா? 1000 லிட்டர் இது வந்து மதிப்பு, வேல்யூ, ஃபிக்ஸடான வேல்யூ. இது வந்து 1000 லிட்டர் அப்படின்னா ஒரு மீட்டர் கியூபுக்கு சமம். ஓகேவா? அப்போ 64,000 லிட்டர் அப்படிங்கிறது 64 மீட்டர் கியூப். அந்த 1000 லிட்டருக்கு பதிலாக 1000 லிட்டர்னா ஒரு மீட்டரு. அப்போ 64,000 இருக்குது. இப்போ அந்த 64,000ங்கிறது என்னது? 64 இன்ட்டு 1000 லிட்டர் இப்போ இருக்குது. இந்த 1000 லிட்டருங்கிறது ஒரு மீட்டர் கியூபுக்கு சமம். ஓகேவா? அப்போ 64 மீட்டர் கியூப் அதோட வேல்யூ மாறிடுச்சா? இப்போ மீட்டர் கியூபுக்கு மாற்றிட்டோமா? இப்போ கனசதுரன்ட்டாங்க. அப்போ கனசதுரத்தோட கன அளவுக்கு ஃபார்முலா என்ன? ஏ கியூபு. ஏ கியூப் தான் நமக்கு 64. அப்போ ஏவோட வேல்யூ என்ன? கியூப் ரூட் எடுக்கணும். 64க்கு கியூப் ரூட் எடுத்தால் ஏவோட வேல்யூ 4. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ 4 மீட்டர் தான் நமக்கு ஆன்சர். ஓகேவா? சிம்பிள் தான். ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம பாதி பாதி கொஸ்டின்ஸ் தான் பார்த்துருக்கோம். இன்னும் கொஞ்சம் கொஸ்டின்ஸ்க்கு அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இல்லைனா வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக போகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இன்னும் கொஞ்சம் கொஸ்டின்ஸ்க்கு அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.